இளவரசனுடைய படுகொலை வந்து அங்க இருக்கக்கூடிய என்னை போன்ற ஒரு இளைஞனை வந்து எந்த அளவுக்கு பாதிச்சிருந்துச்சுன்னா, இனி லவ் பண்ணா நம்மளை வந்து தலை இருக்காது, வெட்டிடுவாங்க அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு உளவியல் ரீதியான வந்து தாக்குதல் வந்து அன்னைக்கு எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. நான் காதலிக்கிறேனான்னு கூட எங்க வீட்டுக்கு தெரியாது. ஆனா அந்த செய்தியை பார்க்குறப்ப அங்க எங்க ஊரை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு அச்சம் வந்து நிலவி இருந்தது. என்ன இது, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்குது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சோசியல் இன்ஜினியரிங் எதை பத்தின ஒரு புரிதலும் இல்லாத ஒரு காலகட்டத்துல நம்மை வந்து ஒரு அச்சம் ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த அச்சத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து நான் வந்து அந்த காதல் வந்து என்னை விட்டு போயிடுச்சு. ஆனா அந்த காதல் வந்து என்னை வந்து இந்த அரசியல் களத்துக்கு வந்து என்னை வந்து ஒப்படைக்கிறதுக்கு வந்து ஒரு வழிவகுத்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த காதல் வந்து மெல்ல மெல்ல சமூகத்தின் காதலா மாறுச்சு. அந்த சமூகத்தின் காதல் வந்து ஒரு என்ன சொல்றது, என்னுடைய சுயநலத்தை உடைச்சி ஒரு பொதுநலவாதியா வந்து என்னை மாத்தினதுல வந்து அந்த அந்த காதலுக்கு ஒரு பங்கு இருக்குது. தெரிஞ்சோ தெரியாமலையோ நீங்க இளவரசனையோ கவினையோ வந்து நீங்க கொல்லலாம். ஆனா நீங்க ஒரு கொல்றப்ப ஒருவரப்பையும் வந்து என்னை போன்று பல அம்பேத்கரியவாதிகளும் பல ஜனநாயகவாதிகளும் பல மனிதத்தை நேசிக்கக்கூடியவங்களும் வந்து இந்த சமூகத்துல மலர்வாங்கன்றதை வந்து இந்த சாதியவாதிகள் வந்து நினைவுல வச்சுக்கணும். ஜெய்ஹிந்த். ரொம்ப ஒரு இறுக்கமான ஒரு உளவியலோட தான் வந்திருக்கோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு நினைவு இருக்கு, நான் சின்ன பையனா இருக்கிறப்ப டிவியில பார்த்துட்டு இருக்கிறப்ப இளவரசனுடைய மரணம் வந்து ஒளிபரப்பாயிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டம் வந்து நான் வந்து ஒரு பதின் பருவத்தை எட்டியிருந்த சூழல். இயல்பா வந்து எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய இயற்கையான காதல் என்னையும் வந்து பாதிச்சிருந்துச்சு. நான் வந்து வட தமிழகத்திலேருந்து வரேன். அதனால அங்க இருக்கக்கூடிய சமூக பிரிவுகள் என்ன அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த இளவரசன் திவ்யாவுடைய இளவரசனோட குறிப்பா இளவரசனுடைய படுகொலை வந்து அங்க இருக்கக்கூடிய என்னை போன்ற ஒரு இளைஞனை வந்து எந்த அளவுக்கு பாதிச்சிருந்துச்சுன்னா, இனி லவ் பண்ணா நம்மளை வந்து தலை இருக்காது, வெட்டிடுவாங்க அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு உளவியல் ரீதியான வந்து தாக்குதல் வந்து அன்னைக்கு எனக்குள்ள ஏற்பட்டுச்சு. நான் காதலிக்கிறேனான்னு கூட எங்க வீட்டுக்கு தெரியாது. ஆனா அந்த செய்தியை பார்க்குறப்ப அங்க எங்க ஊரை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு அச்சம் வந்து நிலவி இருந்தது.
என்ன இது, எப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்குது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சோசியல் இன்ஜினியரிங் எதை பத்தின ஒரு புரிதலும் இல்லாத ஒரு காலகட்டத்துல நம்மை வந்து ஒரு அச்சம் ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த அச்சத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து நான் வந்து அந்த காதல் வந்து என்னை விட்டு போயிடுச்சு. ஆனா அந்த காதல் வந்து என்னை வந்து இந்த அரசியல் களத்துக்கு வந்து என்னை வந்து ஒப்படைக்கிறதுக்கு வந்து ஒரு வழிவகுத்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த காதல் வந்து மெல்ல மெல்ல சமூகத்தின் காதலா மாறுச்சு. அந்த சமூகத்தின் காதல் வந்து ஒரு என்ன சொல்றது, என்னுடைய சுயநலத்தை உடைச்சி ஒரு பொதுநலவாதியா வந்து என்னை மாத்தினதுல வந்து அந்த அந்த காதலுக்கு ஒரு பங்கு இருக்குது. தெரிஞ்சோ தெரியாமலையோ நீங்க இளவரசனையோ கவினையோ வந்து நீங்க கொல்லலாம். ஆனா நீங்க ஒரு கொல்ற ஒருவருப்பையும் வந்து என்னை போன்று பல அம்பேத்கரியவாதிகளும் பல ஜனநாயகவாதிகளும் பல மனிதத்தை நேசிக்கக்கூடியவங்களும் வந்து இந்த சமூகத்துல மலருவாங்கன்றதை வந்து இந்த சாதியவாதிகள் வந்து நினைவுல வச்சுக்கணும். அதுதான் வந்து நான் இங்க சொல்ல விரும்புறது. இன்னொரு விஷயம் வந்து இந்த கவின் படுகொலை வந்து இதெல்லாம் வந்து நான் உரையாடல்கள்லேருந்து கேட்டுக்கிட்டது தான். ஏன்னா வந்து தொடர்ச்சியான இந்த படுகொலைகள் வந்து தலித் சமூகத்தை வந்து அச்சத்துல ஆழ்த்திரும். அந்த மாதிரியான ஒரு உளவியலுக்குள்ள சிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நான் வந்து என்னுடைய பர்சனலான விஷயத்த நான் வந்து ஷேர் பண்ண விரும்பினேன். ஏன்னா வந்து இந்த படுகொலைகள் வந்து நம்மளை வந்து ஏதோ ஒரு வகையில வந்து நம்மளை வந்து தாழ்த்திடக்கூடாது உளவியல் ரீதியா அப்படிங்கிறது தான். புரட்சியாளர் அம்பேத்கர் கூட சொல்லுவாரு, ஒவ்வொரு தாக்குதலும் வந்து எங்களை ஆவேசப்படுத்தும், அரசியல்படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாதுன்னு வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. அப்படி யாருமே அச்சப்படலைங்கிறதான் வந்து இந்த கூட்டம் வந்து ஒரு சாட்சி. சாதியவாதிகள்லாம் வந்து இன்னைக்கு வந்து வெளியில நடமாட முடியாத ஒரு சூழலை வந்து நம்ம உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா வந்து பார்த்துருப்பீங்க யூடியூப்ல ஹரிநாடார்னு ஒருத்தன் வந்து பேசியிருப்பான், எப்படி வந்து வந்து சாதியை வந்து கட்டி காக்கிறது எப்படிங்கிறத அவன் பேசியிருப்பான். சரி பரவாயில்ல அவனாச்சும் போனான்னு பார்த்தா யாரோ ஒருத்தன் வந்து இந்த வாட்டர் மெலன் பண்ணி ஒருத்தன் காமெடி பண்ணிட்டு இருப்பான். அந்த யூடியூபர் கூட வந்துட்டு சாதியை வந்து எப்படி கட்டி காக்கிறது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அம்பேத்கரோட ஆய்வு வந்து ரொம்ப அடிச்சு சொன்னது என்னன்னா, சாதியோட இதயமா இருக்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய அகமண முறை கட்டி காக்கிறது தான் அப்படிங்கிறது வந்து அம்பேத்கர் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாரு. அந்த அகமண முறையை வந்து உடைக்கிறப்பெல்லாமே கூட வந்து இந்த சமூகம் வந்து ஒரு விதமான எழுச்சியை நோக்கி தான் நகரும். இந்த மாதிரி வந்து படுகொலைகள் வந்து நடக்கிறப்ப நாம வந்து நீதிங்கிறத தாண்டி இங்க வந்து சமூக ரீதியா என்ன விதமான மாற்றத்தை நோக்கி நம்ம நகர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எழுப்பிக்க வேண்டியது இருக்குது. அதுதான் வந்து நான் இங்க சொல்ல விரும்புறது. இந்த ஆணவ கொலைகளுக்கான தனிச்சட்டம் வந்து ஏற்ற முடியாதுன்னா கிடையாது, ஏற்றுறதுக்கு மனசு இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த மாதிரி சட்டங்கள் வந்து இந்த சமூகத்துல இயற்றுனதே இல்லை அப்படின்லாம் கிடையாது. சாகு மகாராஜ்னு நினைக்கிறேன், அவர் வந்து அந்த காலகட்டத்திலே வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜுக்கு ஆக்ட் கொண்டு வந்திருக்காரு. அது படிக்கிறப்ப எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் ஆண்ட வந்து அந்த சமஸ்தானத்துல அவர் வந்துட்டு அங்க வந்து ஒரு சட்டத்தை இயற்றி இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது. இந்த சமூக நீதி அரசு வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இவ்வளவு பெரிய குரல் எழும்பி இருக்கிற காலகட்டத்துல அது இன்னும் இயற்றாம இருப்பதற்கு என்ன சிக்கல் அப்படின்றப்ப இன்னொரு கேள்வியும் வந்து நான் இது தோழர்கள் வாயிலா நான் அறிஞ்சிக்கிறதுக்காக இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். என்னதுன்னா, இப்ப நம்மளோட உரிமைகள்லாம் வந்து எப்படி வந்து இவங்க வந்து என்னதுன்னா, நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான தனிச்சட்டம் தான் வந்து நம்ம வந்து ஒற்றை கோரிக்கை வச்சிருக்கோம். அதை வந்து தோழர் சொன்ன மாதிரி வந்து Sakthi Vahini versus state of Uttar Pradesh union government. So இதுல வந்து வழிகாட்டுதல் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 14 வழிகாட்டுதல்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த வழிகாட்டுதல்கள்ல வந்து எந்தெந்த இடங்கள்லாம் வந்து சாதிய படுகொலைகள் நடக்குதோ அதெல்லாமே வந்து வன்கொடுமைகள் அதிகமாக நடக்கக்கூடிய பகுதியாக வந்து அறிவிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல அதுக்கு வந்து ஸ்பெஷல் கோர்ட் வந்து அந்த இடத்துல வந்து தலையிடணும். அதே நேரத்தில் வந்து அதுக்கு யார் அக்கௌண்டபிலிட்டினா அந்த டிஸ்ட்ரிக்டோட எஸ்பியும் அந்த டிஸ்ட்ரிக்டோட கலெக்டரும் தான் வந்து அதுக்கு அக்கௌண்டபிலிட்டி. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த குறிப்பா கவினோட படுகொலை ஏன் வந்து இவ்வளவு முக்கியத்துவம் பெறுதுன்னா, அதை வந்து கொலை செய்தவங்களுடைய அப்பா அம்மாவே வந்து காவல்துறையில ஆய்வாளர்களா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த பெண்ணும் வந்து அதோடைய சிக்கலுக்குள்ளதான் வந்து மாட்டிட்டு இருக்கிறா. ஸோ அவளுமே வந்து இந்த இடத்துல வந்து விக்டிமா தான் வந்து நம்ம வந்து பார்க்கணும். சமூக வலைதளங்கள்ல பரப்பக்கூடிய வந்து பொய் செய்திகளுக்கு நம்ம வந்து இரையாக வேணாம். இந்த இடத்துல வந்து இந்த இந்த கவினோட படுகொலையில பாதிக்கப்பட்டது அந்த பொண்ணும் தான். ஆனா எந்த ஒரு பெண்ணியவாதிகளும் வந்து குரல் எழுப்புனதா நான் பார்க்கவே இல்லை. எந்த மாதர் சங்கமும் அதுக்கு வந்து குரல் எழுப்பல. ஆனா அந்த நேரத்திலேயே வந்து எழுப்புறது ஜெயராணி போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களோட தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய தோழர்கள் தான் வந்து இந்த குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னதான் வந்து போராடினாலும் இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி சமூகங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்து ஒண்ணே ஒண்ணுதான். நீங்க வந்து களத்துல இறங்கி போராடுறத வீட்டுல போய் தயவு செஞ்சு போராடுங்க. இந்த போராட்டம் தான் வந்து சமூகத்துல வந்து குறைந்தபட்சமாச்சும் வந்து இந்த ஆணவ படுகொலைகளை தடுக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்கும் நான் வந்து நினைக்கிறேன். அப்படி வந்து இந்த நம்ம எல்லாரோட ஒருமித்த குரலா வந்து ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டத்தை வந்து ஏற்றணும். அது வந்து நீங்க புதுசாலாம் ஒன்றும் ஏற்ற தேவையில்ல. ஆல்ரெடி லா கமிஷன் வந்து 224 ரிப்போர்ட்ல வந்து ஆல்ரெடி வந்து அவங்க டிராஃப்ட் பில் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அதை அமௌண்ட் பண்றது தான் அவங்க வேலையே, பெரிய வேலை தான் கிடையாது. டிராஃப்ட் பண்றது இங்க இருக்கக்கூடிய அத்தனை சமூக அமைப்புகளும் வந்து உங்களுக்கு துணை நிற்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். ஏஆர்சி கூட வந்து தனியாக வந்து ஒரு டிராஃப்ட் பில் எடுத்து கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதை தயவு செய்து வந்து இனியும் காலம் தாழ்த்தாமல் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஒரு தனி சட்டத்தை வந்து இந்த அரசு வந்து இயற்ற வேண்டும் என கோரி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.